கும்பகோணத்தில் பாராளுமன்றத்தில் புகை குப்பி வீசப்பட்ட சம்பவம் தொடர்பாக எம்பிக்கள் தற்காலிக நீக்கம் செய்யப்பட்டதற்கு அனைத்துக் கட்சி சார்பில் எதிர்ப்பு தெரிவித்து பாசிச பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாராளுமன்ற அவை நடவடிக்கையின் போது புகை குப்பிகள் வீசப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பினார்கள். இதனையடுத்து காங்கிரஸ், திமுக, விசிக எம்பிக்கள் தற்காலிக நீக்கம் செய்யப்பட்டனர். இச்சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து பாசிச பாஜக அரசை கண்டித்து தலைமை தபால் நிலையம் முன்பு அனைத்து கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இந்திய தேசிய காங்கிரஸ் மாவட்ட தலைவர் லோகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநகர தலைவர் மிஷாவுதீன், பொதுக்குழு உறுப்பினர் தியாகராஜன், இளைஞரணி மாவட்ட தலைவர் செந்தில்நாதன், திமுக மாணவரணி மாவட்ட செயலாளர் செந்தில்குமார், மாநகர துணை செயலாளர் சசிகுமார், தொமுச பொறுப்பாளர் மாடக்குடி செல்வராஜ், மகளிரணி பொறுப்பாளர் சுமதி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக மாநில துணை பொதுச் செயலாளர் முருகன், இளைஞரணி மாவட்ட செயலாளர் சரவணன், பொதுக்குழு உறுப்பினர் செந்தில், மாவட்ட செயலாளர் ஸ்டாலின், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சின்னை பாண்டியன், ஒன்றிய செயலாளர் நாகராஜன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் பாரதி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மாநகர தலைவர் மதியழகன், மாவட்ட செயலாளர் கண்ணையன், விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் முல்லை வளவன், மாநகர பொருளாளர் வீரமுத்து, மாநகராட்சி செயலாளர் ராஜ்குமார் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். பாராளுமன்ற தாக்குதல் குறித்து, பாராளுமன்ற தாக்குதல் குறித்து பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். அமித்ஷாவே பதில் சொல், அமித்ஷாவே பதில் சொல். மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே. பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். போராட்டம் இது போராட்டம்.